அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்து மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினம் ஒவ்வொரு வகையில் சிறப்புடையதாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மாசி மாதத்தில் பௌர்ணமியுடன் மகம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாளை நாம் மாசி மகம் திருவிழாவாக கொண்டாடுகிறோம். மாசி மகம் அன்று சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்கினால் ஏழு ஜென்ம தோஷங்கள் நீங்கி சகல நன்மைகளும் பெற்று வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் தீர்த்தங்களில் நீராடுவதும் பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். ஒருமுறை வர்ண பகவான் கடுமையான தோஷத்தினால் கட்டப்பட்ட நிலையில் கடலில் வீசப்பட்டார். வர்ணன் கடலில் வீசப்பட்டதால் உலகில் மழை பொழியாமல் வறட்சியும் பஞ்சமும் ஏற்பட்டது. வர்ணனும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமான் வர்ண பகவானை விடுவித்த நாளே மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. விடுதலை பெற்ற வர்ண பகவான் சிவபெருமானிடம், நான் கடல் நீரில் கட்டப்பட்டு இருந்தபோது தங்களை நோக்கி பிரார்த்தனை செய்ததால் என்னுடைய தோஷம் நீங்கியது. அதேபோல் இந்த நாளில் புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கி நீராடி தங்களை வழிபடும் பக்தர்களுக்கு அவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிவபெருமானும் வர்ணன் கேட்ட வரத்தை வழங்கினார். இதையடுத்து அன்று முதல் புனித நீராடல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. சிவபெருமான் மட்டுமல்ல, விஷ்ணு பகவானும் பார்வதி தேவியும் முருகப்பெருமானும் கூட இதே நாளில் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளனர். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்று மலர்ந்த தாமரை மலரை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆவலில் புண்டரிக மகரிஷி என்ற முனிவர் மாமல்லை கடற்கரையில் மலரை வைத்துவிட்டு பாற்கடலுக்கு வழி ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். அதற்காக கடல் நீரை தொடர்ந்து இறைத்து கொண்டிருந்தார். இவரின் தளராத முயற்சியையும் தாழாத பக்தியையும் கண்ட திருமால் ஒரு முதியவராக உருக்கொண்டு முனிவரிடம் வந்து, எனக்கு பசியும் களைப்புமாக உள்ளது, ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வாருங்கள், அதுவரை நானே கடல் நீரை உமக்காக இறைக்கிறேன் என்று அனுப்பினார். முனிவரும் உணவு வாங்கி வந்து பார்த்தபோது கடல் உள்வாங்கி இருந்தது. முதியவரையும் காணவில்லை. அப்போது ஒரு குரல் கேட்டது. முனிவர் அவ்விடத்தை பார்க்க முனிவர் வைத்திருந்த மலரை பாதங்களில் வைத்துக்கொண்டு திருமால் தரையில் பள்ளி கொண்ட பெருமாளாக காட்சி தந்தார். அது மட்டுமல்ல, இதே தினத்தில்தான் பார்வதி தேவி கலந்தி நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள். முருகப்பெருமான் சுவாமி மலையில் தன் தந்தை சிவபெருமானுக்கு உபதேசமும் இதே நாளில்தான் செய்தார். இது போன்ற பல சிறப்புகளை கொண்ட மாசி மகத்தன்று விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு அடுத்த பிறவி என்பதே கிடையாது என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட இந்த பொன்னாளை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த தினத்தில் பெரும்பாலான கோயில்களில் தீர்த்தவாரி, தெப்போற்சவம் என்று பல சிறப்பு பூஜைகள் நடைபெறும். உங்களால் இயன்றால் அந்த பூஜைகளில் பங்கு கொள்ளலாம். நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற நதிகளில் நீராடலாம். கும்பகோணம் மகாமக குளத்தில் சென்று நீராடலாம். பித்ரு தர்ப்பணம் செய்ய வாய்ப்பிருப்பவர்கள் அதை செய்யலாம். திருக்கோஷியூர் சென்று விளக்கு வழிபாடு செய்ய வாய்ப்புள்ளவர்கள் அங்கு செல்லலாம். அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள கோயில் குளங்களில் விளக்கு வைத்து வழிபாடை மேற்கொள்ளலாம்.
அப்படி இல்லை என்றால் வீட்டிலேயே கலச சொம்பில் சிறிதளவு நீர் சேர்த்துவிட்டு அதனுடன் உங்களிடம் கங்கா ஜலம் இருந்தால் அதையும் சேர்த்து கொண்டு அதனுடன் சிறிதளவு மஞ்சள் தூள், தீர்த்த பொடி மற்றும் மலர்கள் போட்டு பூஜை அறையில் வைத்து அதன் மேல் உங்கள் வலக்கரத்தை வைத்து கங்கா, யமுனா, சரஸ்வதி போன்ற புண்ணிய நதிகளை ஆவாகனம் செய்து சிறிதளவு உங்கள் தலையில் தெளித்து கொள்ளலாம். நீங்கள் குளிக்கும் நீரிலும் சிறிதளவு கலந்து கொள்ளலாம். கோயில் குளங்களுக்கு சென்று விளக்கு வைக்க இயலாதவர்கள் வீட்டிலேயே வழிபாட்டை மேற்கொண்டு நாம் பூக்கள் எல்லாம் வைக்கும் உருளி படத்தில் காட்டியவாறு மெழுகுவர்த்தியோ விளக்கோ வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.